படிச்சு முடிச்ச உடனே அவருக்கு வேற என்ன நடந்திருக்கும்? இந்த ராகு திசையில நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. என்ன நடந்திருக்கும்?
சார்.
ராகுக்கு வீடு கொடுத்தவர் ஆட்சி, ராகுக்கு சாரம் கொடுத்தவர் சூரியன் 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. அவர் 8க்கு அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறார். என்ன செய்யும்?
வெளிநாட்டு வேலை.
எப்படி வெளிநாட்டு வேலை நடத்தீங்க?
8, 12 சம்பந்தப்படுறதுனால சார்.
8, 12 மட்டும் சம்மந்தப்பட்டா சரியா போகுமா?
அந்த 12ஆம் வீட்டு அதிபதி குரு உச்சமா இருக்காரு.
உச்சமா இருக்காரு, பாக்குறாங்க.
சரி
கடகராசில இருக்காரு. நீர் ராசி.
சரி, அதனால சரியா வருமா?
சார் ஜெயில் போயிருப்பார்.
ஜெயிலுக்கு போய் போறான். திசை நெகட்டிவ்னா தான் ஜெயிலுக்கு போவாரு. பாசிட்டிவா இருந்தா எப்படி ஜெயிலுக்கு போவாரு?
8ஆம் அதிபதி தானே சார்?
8ஆம் அதிபதி தான். 8ஆம் அதிபதி 12 ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துக்கு போறது யோகம் தானே.
சாரம் கொடுத்துருக்காரு சார். அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் இந்த தசை நடக்கும்போது பார்க்கும்போது வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும்ல. அது 1 12 1 12ன்னா அது வந்து நல்லதுன்னு எடுத்துக்குவா இல்லை மோசம்னு எடுத்துக்குவா?
2 12 2 12 மோசம்தான். இவருக்கு வீடு கொடுத்தவர் யாரோ அவர் ஆட்சியோ உச்சமா பெற்றிருந்தால் அது யோகமா வேலை செய்யும் சொல்லியிருக்கான ஒரு பாயிண்ட்.
Okay sir.
யார் நோட் பண்ணிருக்கீங்க? 2 12 இருக்கும் பட்சத்தில் யாராவது வீடு கொடுத்தவங்க ஆட்சி உச்சம் பெற்ற நிலைமையில இருந்தா அது யோகமா வேலை செஞ்சிருக்கும் சொல்லியிருக்கணும். சொல்லலையா? மறந்துட்டீங்களா? இல்லையா? நான் சொல்லலையா? சொல்லலைன்னா சொல்லுங்க, இப்ப தெரிஞ்சுக்கலாம்.
சொல்லியிருக்கீங்க.
எப்படி எப்படி
சொல்லியிருக்கீங்க சார். இதுக்கும் சொன்னீங்க, 6, 8க்கும் சொன்னீங்க சார். அதுவும் ஆட்சி உச்சமானா சமாளிச்சிருவாரு. அதுல ஒரு அந்த 8ன்றது வந்து மறைவிடம்.
இப்ப அதான் சொல்றேன். இப்ப அதான் சொல்றேன். ராகுக்கு வீடு கொடுத்தவர் சனி ஆட்சி, சாரம் கொடுத்த சூரியனுக்கு வீடு கொடுத்தவர் உச்சம் வருதா? இங்க ஆட்சி, இங்க உச்சம் வருதா? இன்னும் மறைமுகமா இருக்கு, அவ்வளவுதான். இடம் விட்டு இடம் மாறி வச்சு உச்சம் பெற வைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். சார் 2 12 புரிஞ்சது, என் சுந்தர் கேட்டது எனக்கு புரியுது. ஆனா டெபாசிட்டர் சனியும் ஆட்சி, சாரம் கொடுத்தவர் 12ஆம் இடத்துல இருந்தாலும் அவருக்கு வீடு கொடுத்தவர் உச்சம். 12ஆம் இடத்துல மறைஞ்சிட்டாரு அப்படின்னா கரெக்ட். அவரு சொன்ன மாதிரி 8ஆம் தேதி 12ஆம் இடத்துல மறைஞ்சு 8ஆம் இடத்துக்கு உண்டான திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும்னா கடல் கடந்து வெளிநாடு போகணும். அமெரிக்கா போயிட்டாரு.
அங்க கல்யாணமும் கொடுத்துடணும் சார்.
வரேன் வரேன், ஒன்னொன்னு தான் வரேன். படிச்ச படிப்புக்கு தகுந்தாப்புல வெளிநாட்டுக்கு போறாரு. வேலை உத்தியோகம் அங்க கிடைச்சிருக்கும்னு சொன்னீங்கல்ல, எல்லாரும் அந்த இடத்துல ஒரு மிஸ் பண்றீங்க. என்னன்னா, ஒண்ணு காரகரமும் சூரியனா அங்க இருக்கிறாரு. சாரநாதன் கூட இவர் யார் சார்?
6 கூடியவன் சார்.
அந்த வார்த்தையை ஒரு வார்த்தை சேர்த்து சொல்லியிருந்தீங்கன்னா சரியா வந்துடும்.
6 கூடியவன் 12, 6 கூடியவன் 12 உத்தியோகத்துக்காக வெளிநாடு.
அதுதான் சனி மட்டும் சம்மந்தப்பட்டிருக்காரு. இது சர ராசி, அது நீர் ராசி, சுக்கிரன் நீர் கரகம், சந்திரன் நீர் கரகம், அப்படி போடுறதெல்லாம் இருந்தாலும் நம்ம எதை லக்னமா பிடிக்கிறோமோ அந்த இடத்துக்கு ஆறுக்கு அதிபதி சம்மந்தப்படுவார். ஜீவனஸ்தானாதிபதி இருக்கிறார கூட
ஆமா சார்.
2 பேரும் சம்மந்தப்பட்டாங்களா? 6, 10 தானே ஜீவனம்.
ஆமா சார், ஆமா சார்.
அப்ப வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறாரு, ஜீவனம் வருது, வருமானம் வருது, சம்பாதிக்கிறாரு அப்படி சொல்லணும். கிரகங்களை வச்சு சொல்லணும்.
ம்.
புரியுதுங்களா? உத்தியோகம் கிடைச்சது, கிடைக்கல, அல்லது வெளிநாட்டுக்கு வேலைக்கு ட்ரை பண்றேன், எனக்கு கிடைக்கலன்னு உங்ககிட்ட கேள்வி கேட்பாங்க. எப்ப கிடைக்கும்னு கேட்பாங்க. அப்ப வீடு கொடுத்தவருக்கும் சாரம் கொடுத்தவருக்கும் 6க்கு அதிபதி சம்மந்தப்பட்டாரா 10க்கு அதிபதி சம்மந்தப்பட்டாரா அப்படின்னு பார்க்கணும். சம்மந்தப்படலை. அப்ப அடுத்து வரக்கூடிய புத்தி அந்த புத்தி வருதா அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த புத்தியில தான் உனக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும். சொல்லலாமா?
சொல்லலாம் சார்.
அதுக்கு தான் உங்களுக்கு இப்ப தெளிவா சொல்றேன்.
இவர் தான்
சொல்லுங்க
சார். இப்போ ராகு தசை ஆரம்பிச்ச உடனே ராகு இருக்க வீட்டுக்கு 2ஆம் அதிபதி அவர் கூடவே இருக்காரு, 16ஆம் அதிபதி திரிகோணத்துல இருக்காரு. இவர் அங்க போனாலும் நல்ல பெரிய கோடீஸ்வரன் தானே சார் ஆயிட்டு இருக்கணும்.
நீங்க அடுத்தடுத்த ஸ்டெப் போயிட்டீங்க சார். நீங்க ஓவர் ஸ்பீடு.
இல்ல இல்ல, வேலைக்குன்னு சொன்னீங்களே, அதுக்கு சொன்னேன் சார். வேலைக்குன்னு சொன்னீங்களே அதனால கேட்டேன் சார்.
வேலைக்குன்னு சொன்னதுக்கு காரணம் ராகுக்கு சாரம் கொடுத்தது சூரியன், 8ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல. அப்ப திடீர் அதிர்ஷ்டத்தை 12ஆம் இடம்ங்கிறது வெளிநாடுங்கிறது குறிக்குது.
ம் ம்.
வெளிநாட்டுல போய் சும்மா கூட சுத்திட்டு வரலாம்ல. அவர் சொன்ன மாதிரி சிறை தண்டனைன்னு சொல்லலாம்ல. அப்படி வைக்காம புதன் கூட இருக்கிறாரு, அவர் 6க்கு அதிபதி. சுக்கிரன் கூட இருக்கிறாரு, 10க்கு அதிபதி. எடுங்க, வந்துருச்சா? அப்படி எடுத்துட்டு அப்புறம் எடுத்து எடுத்து தான் அவர் உத்தியோகம் வெளிநாட்டுல உத்தியோகத்துக்காக வேலைக்கு போயிருக்கிறாரு அப்படின்னு பிடிக்கணும்.
வந்துருச்சு சார். ம்
அது பிறகு இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, இந்த இடத்துக்கு 2க்கு அதிபதியான சனியும் இந்த இடத்துக்கு 11க்கு அதிபதியான செவ்வாயும் திரிகோண சம்பந்தம். தசாநாதனுக்கு நல்ல சம்பாத்தியம் வருமா வராதா?
ம்.
வந்துருச்சா?
வந்துருச்சு சார்.
நல்ல சம்பாத்தியம், நல்ல சம்பாத்தியம், சரியான சம்பாத்தியம். சொத்து பத்துலாம் சேர்க்கிறாரு, வாங்குறாரு, செய்யறாரு, எல்லாம் பண்ணலாம். இப்ப இவருக்கு வந்து எப்ப திருமணம் நடந்திருக்கும், அல்லது இந்த ராகு திசை சுக்கிர புத்தியில கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இந்த ராகு திசை சுக்கிர புத்தியில ஒரு 3 சம்பவமும் நடந்திருக்குது. என்னென்ன நடந்திருக்கு? மெயினா ஒரே ஒரு கேள்வி. சந்திர திசையில இப்ப தந்தை வெளியே போயிட்டார், வீட்டை விட்டு வெளியே போயிட்டார், அதுக்கு சொல்லியாச்சு. இப்ப ராகு திசை சுக்கிர புத்தி, இதை கொஞ்சம் இதா பண்ணுங்க. ஏன்னா லக்னமும் மாறல, உங்களுக்கு பிறப்பு லக்னமும் இதுவாகவே ஆகிப்போச்சு. இப்ப ராகு இருக்கிற வீடும் லக்னம் ஆகிப்போச்சு. இந்த ராகு திசை சுக்கிர புத்திக்கு எப்படி பிடிக்கணும்னு பார்த்துட்டீங்கன்னா நாளைக்கு வேற லக்னம் இருக்கும், தசாநாதன் இங்க இருப்பாரு. அப்ப இது இது எப்படி இணைச்சு பார்க்கணுங்கிறத உங்களுக்கு ஈஸியா சொல்லி கொடுத்தலாம். இப்ப
சார் காதல் திருமணம் நடந்திருக்கும் சார்.
இருக்கா? எப்படி காதல் திரும்ப சொல்றீங்க?
காதல் திருமணம். செவ்வாய் சம்பந்தப்படுது. 12ஆம் இடத்துல 8ஆம் பார்வையா பாக்குறாரு. 12ஆம் அதிபதி வந்து அவரு குருவும் அவரும் அந்த இடத்தையே பாக்குறாரு.
அந்த சுக்கிரன் வந்து சுக்கிரன் ராகு அந்த காம்பினேஷன் கொஞ்சம் இந்த 2 12 வர்றதுனாலயும், குருவோட பார்வை இருக்கிறதுனாலையும், உச்ச குருவோட பார்வை இருக்கிறதுனாலையும், ராகு தசை சுக்கிர புத்தியில கல்யாணம் பண்ணிட்டு சூரியன் புத்தியில ஆண் குழந்தை கூட கொடுத்துடலாம்.
சரி, நீங்க அடுத்தடுத்து அடுத்தடுத்து போய் முடிச்சிட்டீங்க. மத்தவங்களுக்கு எல்லாம் புரிஞ்சான்னு எனக்கு தெரியல. சிவகுமார் சொல்லுங்க சார், மாதிரி ராம் மேடம் சொல்லுங்க.
சார் எனக்கு புரியல சார்.
புரியலன்னா என்ன புரியல?
அவர் இப்ப காதல் கல்யாணம் சொன்னாரு.
அது நான் விளக்கம் கொடுக்குறேன். அதுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன். நான் இது வரைக்கும் சொன்னது புரிஞ்சா?
புரிஞ்சிடுச்சு சார், புரிஞ்சிடுச்சு சார். செவ்வாய் தசை ராகு தசையில எப்படி வெளிநாடு போனாரு, பிரேக் எடுத்து ஏன் படிப்பு படிச்சாரு, அவங்க அப்பா ஏன் விட்டுட்டு போனாரு? ஏன்னா அந்த திசை சந்திர தசைக்கு 9ஆம் வீட்டை பத்தி எழுதி அதுக்கு பார்த்ததுனால அவரு 5 8 சம்பந்தப்படுறதுனால அவர் தப்பான இதுல போயிட்டாரு. 5 11.
ஏன்னா இங்க சொல்லுங்க. முதல்ல பேசிக்கா எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா, ராகு உட்கார்ந்து இருக்கிறது சனியுடைய வீடுங்கிறனால சனினா தொழில் உத்தியோகம் இருக்கிறா, அதையும் புரிஞ்சுக்கலாம். சாரநாதன் குருவுடைய வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு, குருனா தனகாரகன் இல்லையா, அப்படியும் புரிஞ்சுக்கலாம். இந்த ராகு திசையில தொழில் ரீதியாக இதுக்கு 12ஆம் இடம் வெளியில போய் தனகாரகன் உச்சம் பண்ற தனகாரனுடைய வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறனால பணம் சம்பாதிப்பார், பெரும் பணம் சம்பாதிப்பார். இப்படியே மேலோட்டமா பார்த்தாலே தெரிஞ்சு போகும். ஆனா பாசிட்டிவா நெகட்டிவான்னு பாக்குறதுக்கு தான் இவருக்கு வீடு கொடுத்தவர் ஆட்சி, சாரம் கொடுத்தவனுக்கு வீடு கொடுத்தவர் உச்சம். அப்ப 2 12 இருந்தாலும் இது பாசிட்டிவ் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துடும். இப்ப புரிஞ்சதா? இது சிம்பிளா புரிஞ்சதா?
நான் சொல்றேன் சார், ராகு வந்து ஆட்சி பெற்ற சனி கூட இருக்கிறாரு, அவர் வீட்டுலவே இருக்கிறாரு. அவருக்கு வீடு கொடுத்த சூரியன் வந்து குரு வீட்டு அவர் 2 12 இருந்தாலும் குரு உச்சம் பெற்றிருக்காரு. அதனால ராகு தசை நல்லா இருக்கும்.
அப்படி சொல்றதை விட சனியோடைய இல்ல இல்ல சனியோடைய
ராகுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி புதன் சூரியன் கூட இருக்கிறாரு, 12ஆம் வீட்டுல இருக்கிறார். அவர் வேலைக்காக வெளிநாடு போனாரு.
வேலைக்காக இந்த புதனையும் சுக்கிரனையும் வச்சு சொன்னோம், சரியா?
ஆமா ஆமா.
இன்னொரு பாயிண்ட் சேர்த்துக்கிடுங்க. சனினா தொழில்காரகன், தொழிலுக்காக, சரியா? குருனா தனகாரகன், பணம் சம்பாதிக்க. புதன் காதல் கரகம், புதன் கேதுவுடைய நட்சத்திரம் ஒண்ணு வாங்கியிருக்குது. அப்ப அந்த இடத்துல ஒண்ணு தடை போடும். இப்ப காதல் ஸ்தானாதிபதி சுக்கிரன் சூரியனுடைய சாரை வாங்கியிருக்கிறாரு. சூரியன் அட்டாமாதிபதி, அங்க ஒரு சிக்கல் இருக்குதா? அது போக சார பரிவர்த்தனை வருதா?
ஆமா சார்.
அப்ப அந்த இடத்துல சக்சஸ் பண்ணுமா ஃபெயிலியர் பண்ணுமா?
ஏமாற்றம் தான் தரும் சார்.
அப்ப நீங்க காதல் திருமணம்னு சொன்னது அந்த இடத்துல ஃபெயிலியர் பண்ணும் இல்லையா? அப்ப வீட்டுல பார்த்து வச்ச வரன் தான் அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். வீட்டுல பார்த்து அந்த புத்தியில திருமணத்தை பண்ணி வச்சிருப்பாங்களா மாட்டாங்களா?
திருமணம் எப்போது நடந்திருக்கும்? இப்ப சொல்லுங்க, திருமணம் எப்போது நடந்திருக்கும்?
சார் 5 10 சம்பந்தம் வந்துருச்சு. அப்பனால திருமணம் கண்டிப்பா நடந்திருக்கும். இந்த 7ஆம் இடத்துல வந்து
5 10க்கு 5 10க்கு அதிபதியே சுக்கிரன்.
ஆமா, ஸோ சுப நிகழ்ச்சி நடந்திருக்கும். பட் இப்போ அந்த 7ஆம் இடத்துல வந்து கேது இருக்கு, குருவும் இருக்கு.
ம்.
குரு வந்து புதன் சாரம் வாங்கியிருக்கு.
ம். ம்.
ஸோ அதனால கேது ஒன்று தடை பண்ணி அடுத்தது குரு, அதுவும் காதல் திருமணம்னு எடுத்துக்கலாமா?
அது காதல் திருமணம். ஒரு தடவை காதல் வந்து போச்சுன்னா போனதுதான், அவ்வளவுதான்.
சார் ராகு தசையில கேது வந்து குருவை போல செயல்படணும், சனியை போல செயல்படணும். அதனால ராகு தசையில குரு புத்திலேயோ இல்லைன்னா சனி புத்திலேயோ கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு சார்.
முதல்ல ராகு திசைக்கு திருமணம் நடக்குமா?
ராகு தசை வரும் இல்ல சார். சார் 2ஆம் அதிபதி சனி சார். இந்த
சார் அவர் செவ்வாய் கூட அஞ்சாவது வயசுல
திரிகோணத்திலேயே இருக்காரு, 12 பாக்குறாரு சார்.
எப்படி
சார்? ராகுக்கு 2ஆம் இடம் சனி சார்.
சரி,
இப்போ சனி திரிகோணத்திலேயே வந்து செவ்வாய் வந்து 8ஆம் பார்வையா 12ஆம் இடத்தையே பாத்துறாரு. அப்போ திரிகோணத்துல வர்றதுனால அவரும் சம்மந்தப்படுறாரு. அப்ப தசாநாதருக்கு மங்களக்காரகனும் 12ஆம் அதிபதியும் சம்மந்தப்படுறதுனால அந்த டைம்ல கொடுக்கலாம் சார்.
சொல்ல வேண்டிய பாயிண்ட், தசாநாதனுக்கு முதல் பாயிண்ட் நம்ம சொல்றது வந்து செவ்வாய் மங்களகாரகன் தொடர்பு வரணும், செவ்வாய் திரிகோண சம்பந்தம் பிளஸ் அடிஷனலா வக்கரம், அது ராகுக்கு சப்போர்ட்டிங் தான் இல்லையா?
எல்லாருமே சூரிய நட்சத்திரம், அப்படி ஒரு சம்பந்தம்
வரட்டும். ராகு வக்கர கிரகம், கேது வக்கர கிரகம், செவ்வாய் வக்கரம்னால பிரச்சனை பண்ணாம திரிகோணத்துல இருக்கிறதுனால கொடுக்குது. இதே செவ்வாய் வக்கரம் ஆகுனா பிரச்சனை வரணும், புரிஞ்சுக்கிறணும், பிரச்சனை பண்ணும். ஏன் தெரியுமா? இந்த இடத்துக்கு 11ஆம் அதிபதி பாதகாதிபதி, கரெக்டா?
ம்.
பாதகஸ்தானத்துலதான் தொடர்புல வர்றாரு. அந்த பிரச்சனைங்கிறது ஒரு மாதிரி லேசா வந்துட்டு போனாலும் அதே சுக்கிர புத்தியில தான் வந்துட்டு போயிருக்கு. சொல்றேன், அப்புறம் சொல்றேன். ஆனா செவ்வாய் புத்தியில ஒன்றும் பண்ணல. செவ்வாய் புத்தியில ஜம்முன்னு தான் இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு.
சார் நம்ம போன வாரம் பார்த்த ஒரு ஜாதகத்துல வந்து பாதகாதிபதி புக்திலேயே கூட கல்யாணம் ஆயிருக்கல சார்.
ஆயிருக்கும், அது ஆகும்.
ஸோ அதனால அதுக்கு வந்து அந்த பாதகாதிபதி எடுத்துக்கணுமான்னு கேட்குறேன்.
பாதகாதிபதி எடுங்க, ஒரு சின்ன ஒரு வாக்கிய தகராறு ஏதாவது வரும், அல்லது கல்யாணத்தப்போ ஒரு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வரலாம், அதையும் பார்த்துக்க
பாதகாதிபதி பரிவர்த்தனை முதல்ல பிரச்சனையை கொடுத்துட்டு அப்புறம் பாக்கியத்தை கொடுத்துரும்.
கொடுத்துரும். இப்ப முதல்ல செவ்வாய் திரிகோணத்துல வந்துட்டாரு, வக்கரம் பெற்றிருக்கிறாரு, ராகுக்கு சப்போர்ட் பண்ணிட்டாரு, மங்களகாரன் சம்பந்தப்பட்டார். அப்புறம் வேற யாரு சொன்னா? வேற என்ன சொல்லிட்டு திருமணத்துக்கு?
7 கூடியவனும் செவ்வாவோட சேர்ந்து இருக்காப்புல. மங்களகாரனா கூட 7 கூடியவனும் சேர்ந்து இருக்காப்புல.
குரு சம்பந்தம் இருக்கணும்.
எதுக்காக குரு சம்பந்தம் இருக்கணும்?
சார் 12ஆம் அதிபதிங்க சார்.
அப்படி வாங்க. இப்பதான் ஒருத்தரா வரீங்க. இந்த இடத்துக்கு 12க்கு அதிபதி குரு.
சார். அது புத்திக்கு தானே சொன்னீங்க, தசை கூட 12ஆம் இடம்.
இல்ல திசைக்கு சப்போர்ட் வரும் மேடம். மெயினா இந்த திசையில நடக்குங்கிற கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அப்புறம் எந்த புத்திக்குன்னு போகணும். இந்த திசைக்கு 12க்கு அதிபதி குரு வக்கரம் பெற்று சப்போர்ட்டிங்ல பாக்குறாரா, தொடர்புல வராரா? 1. இவருக்கு சாரம் கொடுத்த சூரியனே 12ஆம் இடத்துல வர்றாரா? 2. அந்த சூரியனே 8க்கு அதிபதியா வர்றாரா? மாங்கல்ய ஸ்தானாதிபதி, மாங்கல்ய ஸ்தானாதிபதி.
மாங்கல்யம்.
3. இந்த செவ்வாய் இந்த இடத்த 4ஆம் பாவையில பாக்குறாரா? இவரை 8ஆம் பாவையில பாக்குறாரா? மாங்கல்ய ஸ்தானத்தையும் மாங்கல்ய ஸ்தானாதிபதியும் மங்களகாரகன் செவ்வாயை பாக்குறாரா?
பாரு சார்.
இந்த திசையில கன்ஃபார்ம்னு சொல்லிடலாம். செவ்வாயை வச்சு ஏன் பிடிக்கணும்னு சொன்னதுக்கு காரணம்னா, செவ்வாய் மங்களகாரகன் தசாநாதனுக்கு சப்போர்ட்டிங்ல வர்றாரு. அடிஷனலா 8ஆம் இடத்தையும் பாக்குறாரு, 8ஆம் அதிபதியும் பாக்குறாரு. அப்ப கண்டிப்பா அந்த திசையில திருமணம் நடக்கும்னு சொல்லலாம். இப்ப ராகு திசையில ராகு புத்தி ஏன் கொடுக்கல? அப்ப என்ன வயசு? அப்ப கம்மி வயசு, 19ல இருந்து 21 வயசு, 22 வயசுக்குள்ளதான் இல்லையா? அப்ப 22ல இருந்து 25க்குள்ள குரு புத்தி.
ஆமா சார்.
அப்ப 25ல இருந்து 28, 29க்குள்ள சனி புத்தி. சனி கொடுக்கலாம்ல?
குடுக்கலாம் சார்.
ஏன் சனி கொடுக்கலாம்?
ம்.
ஏன் சனி கொடுக்கல? அப்புறம் அதே மாதிரி தானே, அதே சூரிய சாரம் தான் வாங்கியிருக்கிறாரு, அதே குரு பார்வை, அதே செவ்வாய்க்கு திரிகோணம். ஏன் சனி கொடுக்கல?
சனி வக்கரம் இல்லைங்களா சார்?
அவரு ஆட்சி பெற்று இருக்கிறதுனால வந்து அவர் தாமதப்படுத்துறாரு சார்.
அதனால கொடுக்கலீங்களா சார்?
வக்கரம் இருக்குது, வக்கரம் இல்லை இல்லைங்க. ஆட்சி பலம் பெற்றா கொடுக்கலாம், கொஞ்சம் தாமதப்படுத்தும். சனினாலே தாமதப்படுத்தும் ஒண்ணு மெயினா. ஏன்னா சனி என்ற வீட்டுக்கு 2 கதிபதி இல்ல, அவர் தானே கொடுக்கணும் முறைப்படி பார்த்தா இல்லையா?
ம்.
அப்ப கொடுக்கல. சனினா ஆட்சி பலம் பெற்றாலோ உச்ச பலம் பெற்றாலோ தாமதப்படுத்தணும்னு ஏற்கனவே ரூல்ஸ் சொல்லியிருக்கிறேன், கரெக்டா?
Right sir.
ஆமா சார். ஆமா சார்.
சனி ஆட்சி பலம் பெற்றதுனால அவருடைய வேலை, அவருடைய புத்தியில அவர் தாமதம் தான் படுத்துவார். சனி புத்தியாச்சா? அப்படி இவர் வந்து சனி தாமதப்படுத்தக்கூடாதுன்னா இன்னொரு ரூல்ஸ் இருக்கு. ஆட்சி உச்சம் பெற்ற நிலைமை இருந்தாலும் கூட உச்சம் பெற்ற இடத்துல வராது. ஆட்சி பெற்ற நிலைமையில இந்த இடத்துல இருந்தா வேகமா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன காரணம்? யாராச்சும் ஒரு ஆள் கெஸ் பண்ணி பார்ப்போம்.
வக்கரம் வக்கரம் வக்கரமான
வக்கரமா இருக்கும் சார்.
இல்லை, எந்த ஒரு கிரகமும் நட்சத்திர சாரத்தின் வாயிலாக வேலை செய்யும். வக்கரம் பெற்றா ராகு கூட சேர்ந்து இன்னும் கொஞ்சம் வக்கரம் ஆயிடுது. வேகமா கொடுக்கணும்னு சொல்றதை விட இந்த சனி சந்திரனின் நட்சத்திரத்துல வாங்கியிருக்கணும். ஏன் சந்திரனுடைய நட்சத்திரம் சொன்னேன்?
வேகமா தின கிரகம்.
அவர் ஏழாம் அதிபதி.
அது
ஏழாம் அதிபதி.
வேகமான கிரகம்.
ரெண்டே காரணம் தான், அதே தான். சந்திரன்னா நாள் கிரகம் பிளஸ் வேகமான கிரகம் ஒன்னாச்சா. அது போக இந்த இடத்துக்கு 7 அதிபதியும் கூட.
ம்.
அப்படி இருந்தா சனி புத்தியிலே கொடுத்துரும்.
சார் அங்க புணர்வுன்னு டிலே பண்ணணும்னு எடுத்துக்கூடாதா?
கொடுத்து கூட கெடுக்கட்டுமே சார். புணர்ப்புனா என்ன பண்ணும்? கொடுத்தா தானே கெடுக்கும். கொடுக்காமே கெடுக்கிறது ஒரு விதம் இருக்கு சார். லேட் பண்றதே கொடுக்காம கெடுக்கிறது தானே.
கொடுத்தாதானே கெடுக்க முடியும். இது கொடுக்கல.
சார் அப்ப கொடுத்தா கண்டிப்பா கெடுக்குமா சார்?
அதுக்குரிய காலங்கள்லாம் இருக்குல்ல, தசாபதி வரணும்ல, அந்த திசையை கடந்துருச்சுன்னா. இப்ப சனி கூட ராகு இருக்காரு, ராகு திசை நடந்துச்சுன்னா ரைட்டு. ராகு திசையில திருமணம் இல்லைன்னா அப்புறம் எப்படி கெடுக்கும்? அப்புறம் சனி திசை வர்ற வரைக்கும் அல்லது சந்திர திசை வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
சார் இப்போ சனி 2ஆம் அதிபதி அவர் வந்து 8ஆம் அதிபதி சாரம் வாங்குனதுனால, அதனால டிலே பண்ணி குடுத்துருக்கலாம்ல சார்?
டிலே பண்ணி கொடுக்கணும்னா என்ன கொடுக்கும், எப்ப கொடுக்கும்?
எப்ப குடுக்கணும்னா, அந்த அவர் ஒரு 30 வயசு இருக்கும்போது அந்த டைம்ல அப்படி குடுக்கலாம்ல சார்?
இப்ப சனி புத்தியில திருமணம் இல்லாததுக்கு காரணம் சொல்லிட்டேன்.
ம்.
அது பிறகு புதன் புத்தி, புதன் இந்த இடத்துக்கு 9 கைதி பாக்கியாதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. கேது சாரம் வாங்கிட்டாருனால இல்லைன்னு சொல்லுவோமா?
இல்ல சார். அப்படி பார்த்தாலும் கேது குருவோட இருக்காரு. 2வது அவர் வந்து கேது வந்து சனி சாரமே வாங்குனதுனால, சனி பார்வையிலும் இருக்கிறதுனால, உச்ச குருவோட கூட இருக்கிறதுனாலயும், ஆட்சி சனி இருக்கிறதுனாலயும் அந்த இது வந்து குறைச்சிடலாம்ல சார்?
இதுதான் சனியுடைய நட்சத்திரத்தை கேது வாங்கினதுனாலதான் இங்க புதன் கேதுவுடைய நட்சத்திரம் வாங்கினதுனாலையும் கொடுக்க முடியல. ஏன்னா ஆட்சி பெற்ற சனி இல்லையா, தாமதப்படுத்த முடியல.
ம், ம். ஓ!
ஏழாம் இடத்துலயே இருக்கு, ஏழாம் இடத்துலயே இருக்கு, 12க்கு அதிபதி குரு கூட சேர்க்கையில இருக்குது, குரு வக்கரமா தான் இருக்கிறாரு. ஆனா ஆட்சி பெற்ற சனி, இந்த சனி ஆட்சி எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு தாமதப்படுத்தும். மெயினா நம்ம சொல்ற பாயிண்ட் அதுதான்.
இன்னும் மந்தம் இன்னும் மந்தமாயிருது.
கேது புக்திக்கு இதே ரோல் தான்.
கேது புத்திக்கு அதே இது நிலைமை தான். அப்ப இதுக்கு அடுத்து சுக்கிரன் வர்றாரு. இப்ப சொல்லுங்க, எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் 5-10 கனெக்ஷன் சொல்லியிருக்கணும் இல்லையா?
ஆமா சார், ஆமா சார்.
ஆமா சார். ஆமா.
இப்ப வந்துச்சா 5-10 கனெக்ஷன்? இப்ப கேதுல 5-10 கனெக்ஷன் வந்துச்சா?
வந்து
வரல.
ம்.
கேதுக்கு 5-10க்கு அதிபதி, கேதுக்கு 5க்கு 10க்கு அதிபதி யாரு?
வந்துருச்சு.
மறைஞ்சிருந்தாரு. ஆனா புதன் புத்தி நடந்தப்ப 5க்கு அதிபதி கூட இருந்தார், 5-10க்கு அதிபதி இல்லையா?
ம்.
சரி, இதுக்கு முன்னாடி சனி புத்தி நடந்தப்ப கூட இருந்தாரா? இல்ல இல்ல, விளையத்தானே இருந்தாரு. ஆனா சாரணன் கூட இருந்தாரு, ஆனா சார பரிவர்த்தனை.
இல்ல. ஆ.
இப்ப டைரக்டா 5க்கும் 10க்கு அதிபதி சுக்கிர புத்தி வருது. இப்ப சுக்கிரன் செவ்வாய் 8ஆம் பார்வையில பாக்குறாரா?
பாக்காரு சார்.
ஆமா.
இந்த இடத்துக்கு செவ்வாய் 12க்கு அதிபதியா வந்துட்டாரா?
வந்துட்டார் சார். Double role. ஆமா சார். நீங்க ஏற்கனவே குடுத்த எக்ஸாம்பிள் மாரியே தான்.
வந்துருச்சா?
வந்துருச்சு சார்.
சார் 5 10 இது வந்து புக்திக்கு இருக்கணுமா தசைக்கு இருக்கணுமா சார்?
இந்த இடத்துக்கு திசையிலே மெயினா வரும் மேடம். தசாநாதனுக்கு சாரம் கொடுத்த சூரியனே 5-10 கூட தான் இருக்கிறார், சுக்கிரன் கூட தான் இருக்கிறார். 5க்கும் 10க்கு அதிபதி சுக்கிரன் கூட தான் சூரியன் இருக்கிறாரு.
ஆமா ஆமா, ஓகே. உத்திராடம் 1.
அதுக்கு சாரம் கொடுத்தது சூரியன், அவர் கூட தான் சுக்கிரன் இருக்கிறாரு.
ஓகே.
திசைக்கே முதல்ல மெயினா சம்மந்தப்படும். அப்புறம் எந்த புத்தின்னு வரும்போது அந்த புத்திக்கு கரெக்டா சுக்கிரன் வந்து 5க்கும் 10க்கு அதிபதியா வருவார்.
சூரியனுடைய நட்சத்திரம் வாங்கியிருக்காரு, சார பரிவர்த்தனை. எதிர்பார்த்த பெண் கிடைக்கல, வேற ஒரு பெண்ணை பார்த்து முடிச்சு வைக்கிறாங்க. அங்கேயே ஒரு சின்ன ஏமாற்றம் வருது சுக்கிர புத்திலையும். சரி ரைட்டு முடிச்சு வைக்கிறாங்க. ஆனா 5க்கு 10க்கு அதிபதி செவ்வாயுடைய பார்வை. இந்த இடத்துக்கு 12க்கு அதிபதி வருதா? சூரியனுடைய நட்சத்திரம் வாங்கி கூட உட்காந்துருக்கிறனால அடுத்தாப்புல என்ன கிடைக்கும்?
குழந்தை குழந்தை.
அதே புத்தியிலே குழந்தை, அதே புத்தியிலே குழந்தையும்.
ஆண் குழந்தை கிடைக்கும் சார். ஆண் குழந்தை கிடைக்கணும் சார்.
அப்ப இந்த ராகு திசை சுக்கிர புத்தியில என்ன நடந்திருக்குன்னா 3 சம்பவங்கள். இதே சுக்கிர புத்தியில தான் வெளிநாடு போயிருக்கிறாரு, இதே சுக்கிர புத்தியில தான் திருமணம் நடந்திருக்கு, இதே சுக்கிர புத்தியில தான் குழந்தையும் கிடைச்சிருக்கு. எல்லாமே சுக்கிர புத்தியில தான் நடந்திருக்கு. ஏன்னா 5-10 கனெக்ஷன் வந்ததுனால தான் அவர் வெளியில போறாரு. ஒரு நல்ல சம்பவங்கள் நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, சுக்கிர புத்தியில தான் வெளிநாடும் போறாரு. 2022 வெளிநாடு. அப்ப என்ன வயசாகும்? 32 வயசு. கரெக்டா?
சார் சுக்கிரபுக்திக்கு 5 10ன்னா செவ்வாய் 5 10 புதன், புதன் கூடவே இருக்காரு.
ம்.
ஆனா செவ்வாய் பாக்குறதுனால 5 10.
10 புதன் இல்ல, 10 10 சுக்கிரனே, 5க்கு அதிபதி சுக்கிரனே, 10க்கு அதிபதி சுக்கிரனே.
அப்ப ராகு தசைக்கு சொல்றீங்க 5 10ன்றது.
ஆமா, ராகு திசைக்கு 5க்கு அதிபதி 10க்கு அதிபதி சுக்கிரன் தான்.
Okay sir, okay sir.
புத்திக்கு வரும்போது சுக்கிரனே 5க்கும் 10க்கு அதிபதி புத்தி தான். 10க்கு அதிபதி ஜீவனஸ்தானாதிபதி பன்னெண்டாம் இடத்துக்கு போனனால, சுக்கிர புத்தியில பன்னெண்டாம் இடத்துக்கு போனதுனாலதான் அவருக்கு வெளிநாட்டுல வேலை. 2022 வெளிநாட்டுல வேலை, அமெரிக்கால. கையோட மனைவி திருமணம், கையோட குழந்தை. இப்ப இது போர்டு வச்சு சொல்றது புரியுதா, இல்ல சாதாரணமா நார்மலா வாட்ஸ்அப்ல பேசுவோம்?
சார் இதான் சார் நல்லா புரியுது.
இதுதான் புரியுதா?
ஆமா சார்.
இந்த பிறப்பு லக்கணத்துக்கு 5க்கு அதிபதி சுக்கிரன், இது வந்து பெண் வீடு, தன் வீட்டுக்கு மறைஞ்சதுனால ஆண் குழந்தை. இங்க சுக்கிரன் கேது சார வாங்கினா திரும்பவும் பெண் குழந்தையா மாத்தி விட்டுரும். அல்லது இந்த சுக்கிரன் வக்கரம் பெற்றிருந்தா மாத்தி விட்டுரும். அடுத்து வரக்கூடிய குரு திசை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
சார் குரு தசை கெடுக்கும் சார் கொஞ்சம்.
அடுத்து வரக்கூடிய குரு
குரு தசை கெடுக்கும் சார் கொஞ்சம். ஆனா அவருக்கும் வீடு கொடுத்த டெபாசிட்டர் பலம் தான்.
ஏன் கெடுக்குது? சந்திரன் உச்சம்.
டெபாசிட்டர் பலம். ஆனா கேது இருக்கறனால கொஞ்சம் கம்மி.
என்ன பாதக ஸ்தானத்துல உச்சம்? என்ன பாதக ஸ்தானத்துல உச்சம்?
ம். ஒரு தடவை போன.
இவர் பிரச்சனையை இவரா இழுத்துக்கிட்டாதான் உண்டே ஒழிய வேற இவரை தேடிலாம் பிரச்சனை வராது. பிரச்சனை இவரா தேடி போனா தான் உண்டு.
ம். ஏன்னா லக்னாதிபதி அங்க போயிடுறாரு.
இந்த இடத்துக்கு 2க்கு அதிபதி சூரியன்,
ம்.
இந்த இடத்துக்கு 11க்கு அதிபதி சுக்கிரன்.
11ஆம்
எப்படி
அவருமே நல்லா கனெக்ட் ஆயிட்டாங்க.
ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து உச்சம் பெற்ற குருடைய வீட்டுல வருதா யோகம்? இன்னைக்கு தான் காசு பணம் இருந்தா தான் எதை வேணாலும் வாங்கலாம்ட்டாங்களே, மற்றதெல்லாம் அப்புறம் பார்ப்போம்னு. அப்ப 2க்கு அதிபதி சூரியனும் 11க்கு அதிபதி சுக்கிரனும் ஒன்னா உட்கார்ந்து இருக்கிறாங்க 6ஆம் இடத்துல. சேர்க்கிறாமா?
ம்.
திருப்பி சனி திசை வந்தா மறுபடியும் ராகு திசை செயல்பட்ட மாதிரியே செயல்படுமா?
அவ்வளவுதான் சார். இவரு ஃபர்ஸ்ட்
புதன் திசைன்னு வரும்போது அவருக்கு ஆயுள் இருக்குதான்னு பார்ப்போம். ஏன்னா புதன் திசை நடக்கும்போது 2க்கு அதிபதி சனி ஆட்சி தான். ஆனா மாரகாதிபதி ரோலையும் பண்ணுவாரு இல்லையா? 11க்கு அதிபதி சுக்கிரன் அவரும் ஒரு மாரகாதிபதி தான்.
ம்.
அவருக்கு கூடயே உட்கார்ந்து இருக்கிறாரு. கரெக்டா?
Correct sir.
ஏன்னா இந்த இடத்துக்கு அப்புறம் லக்னாதிபதியா யார் வருவா? புதன் திசை நடக்கும்போது குரு தானே வருவாரு.
ம். சார் இப்போ உச்சம் சந்திரன் வீடு.
அவர் எங்க உட்கார்ந்துருக்காரு? உச்சம் உச்சம் உட்கார்ந்து இருக்கிறார் சார். உச்சம்ன்றதே வக்கரமா இருக்கிறாரு. ஆயுள் ஸ்தானத்துல உட்கார்ந்து கேது கூட.